கேளுங்க. இந்த பிரார்த்தனைக்கு ஒரு மகத்துவம் இருக்கு. ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வதுல கண்டிப்பா இறை ஆற்றல் நமக்கு எல்லோருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க, கண்களை மூடிக்கோங்க, கைகளை கூப்பிக்கோங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாரோ அந்த தெய்வமானா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், பிள்ளையாரா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், தேவியா இருக்கலாம், ஏன் நம்ம குலதெய்வம் சுவாமியா இருக்கலாம். எல்லாத்தையும் மனதார ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தருணத்துல இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த வைபவத்துல இறை அருளால் நமக்கு எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும்னு மூணு முறை இப்ப நம்ம நாமா சொல்ல போறோம். தேவி நாமாவும் சொல்ல போறோம், சிவபெருமான் நாமாவும் சொல்ல போறோம், பெருமாள் நாமாவும் சொல்ல போறோம். எல்லாத்தையும் மூணு மூணு தடவை சொல்ல போறோம். அதனால நம்ம சொல்றத எல்லாரும் கண்களை திறக்கவே கூடாது. பிரார்த்தனை முடியிற வரைக்கும் நீங்க எண்ணி வந்த காரியத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம சொல்றத அப்படியே எல்லாரும் வாங்கி சொல்லுங்க. சிவாய நமகோம் சிவாய நமக. ராதே ராதே. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலயோ பத்து நிமிஷத்துலயோ இந்த பிரார்த்தனை கூட்டம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க நினைச்சாலும் இத்தனை அடியார்களோட நாமம் சொல்லக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. நாமளும் அடுத்த ப்ரோக்ராம் இருக்கனால கிளம்பி போயிடுவோம். அதனால இந்த வாய்ப்பு நல்லதொரு வாய்ப்பு. பகவான் ஆதி கும்பேஸ்வரர் இந்த ஊர்ல அருளாட்சி பண்றார். அப்பேற்பட்ட கும்பேஸ்வரர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சாரங்கபாணி இங்க இருக்கார், அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தேவி எத்தனையோ தேவிகள் இந்த ஊரை ஆட்சியாளர் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சொல்ற நாமத்தை உற்சாகமா சப்தமா எல்லாரும் வைகுண்டத்துக்கும் கைலாசத்துக்கும் ஸ்ரீபுரத்துக்கும் கேட்கிற மாதிரி சொல்லுவோம்னு உங்கள்கிட்ட பணிந்து கேட்டுக்கிறோம். நானும் மைக் ஆஃப் பண்ணிடுறேன். நான் சொல்ற நாம உங்க காதுக்கெல்லாம் கேட்கிற மாதிரி, நீங்க சொல்ற நாமா அந்த தெய்வங்களுடைய காதுக்கு கேட்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உற்சாகமா சப்தமா சொல்லணும் கேட்டுக்கிறோம். அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும். சிவாய நமகோம் சிவாய நமக. சூப்பர், சத்தமா சொல்லுங்க. சிவாய நமகோம் நம சிவாய. சிவாய நமகோம் சிவாய நமக. சிவாய நமகோம் நம சிவாய. சிவாய நமகோம் சிவாய நமக. சிவாய நமகோம் நம சிவாய.
இப்ப சிவபெருமான் நாமத்தை சொன்னோம், அடுத்து பெருமாளுடைய நாமத்தை சொல்ல போறோம். இந்த கலியுகத்துல நாமம் சொல்றது ரொம்ப விசேஷமானதுன்னு பல அடியார்கள் பேசியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதுக்குரிய பிரத்யக்ஷம் தான் அறுபத்தி மூவர் பனிரெண்டு ஆழ்வார்கள். அதனால இப்ப பெருமாளுடைய நாமம் சொல்ல போறோம். இந்த குழந்தைங்க சப்தம் தான் கேக்குது. பெரியவங்கெல்லாம் உங்க குழந்தைக்கு சேர்த்து வைக்கக்கூடிய நிதி பகவானுடைய நாமம் தான். பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் பிள்ளைகளை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. உங்க குழந்தைகளுக்காக இந்த நேரத்துல இறை நாமத்தை உற்சாகமா சொல்லி அந்த குழந்தைய நல்லபடியா படிச்சு வளர்ந்து பெரிய ஆளா வந்து இந்த சமுதாயத்துக்கு நல்ல சேவைகள்லாம் பண்ணட்டும்னு இந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணி நாமத்தை உற்சாகமா சொல்லணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். சொல்றோம், எல்லாரும் வாங்கி சொல்லுங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இப்ப பெருமாள் நாமம் சொன்னோம் இல்லையா? இப்ப ஸ்ரீபுரத்துல இருக்கக்கூடிய அம்பாளுடைய நாமா நம்ம சொல்றோம், எல்லாரும் வாங்கி சொல்லுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம். மகாசக்தி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம். பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம். ஆதிசக்தி பராசக்தி. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ராதே ராதே. நம்ம எல்லாரும் வேண்டி.